இந்த சரித்திரத்திலே சேக்கிழார் பெருமான் இந்த கலியநாயனாருடைய புராணத்தை துவங்குகின்ற பொழுது தொண்டை நாட்டு மிக புகழ் ஓங்கி இந்த நாட்டினுடைய பெருமையெல்லாம் ஓங்கச் செய்யக்கூடிய அந்த தொண்டை நாட்டின் சிறப்பினை மிக அற்புதமாக நமக்கு மனத்தின் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறார் சேக்கிழார் பெருமான். தொண்டை நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நகரம் திரு ஒற்றியூர் என்று சொல்லக்கூடிய நகரம். இந்த நகரத்திலே இந்த நகரம் இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே நீர் பாய்ந்து ஓடுகிறதாம். அப்படி பாய்ந்து ஓடக்கூடிய அந்த நீரின் கரையிலே திருநடனம் செய்கின்ற ஒரு திருக்கோயிலாக விளங்கக்கூடிய அந்த திருக்கோயிலை மேகங்கள் எல்லாம் தழுவிக்கொண்டு மலர் சோலைகள் எல்லாம் பூத்து குலுங்கி மதில்கள் எல்லாம் மிக உயர்ந்து காணப்படுகிறதாம். அப்படிப்பட்ட இயற்கை சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலேதான் திரு ஒற்றியூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே தேர்கள் எல்லாம் வீதியிலே உலாவக்கூடிய ஒரு அற்புதமான ஊராக திகழ்கிறது. சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார், பெருமை மிக்க இந்த தெருகளிலே சமணர்கள் எல்லாம் நிறைந்து காணப்படுகின்ற அந்த ஊரிலே அந்த சமணர் வேடங்கள் அணிந்தவர்கள் எப்படி இருக்கிறார்களாம், இந்த ஆகாச வெளியை மறைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் அந்த பீலிகளையும் வேடங்களையும் அணிந்து அவர்களுக்கு அந்த பொருள் என்னன்றதே தெரியாம அவர்களையும் அவர்கள் மறைத்து கொண்டு இருப்பது போல அந்த ஆகாசம் இந்த தொண்டை நாட்டை மிகவும் அற்புதமான முறையிலே நமக்கு வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார். ஆடு கொடி மணி நெடு மாளிகை. அந்த ஊர்ல மாளிகைகள் எல்லாம் மிக உயர்ந்து காணப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வரிசையாக இருக்கிறது. கடல் பரப்பானது மிக அழகு பொருந்தி காணப்படுகிறது. இப்படிப்பட்ட அந்த ஊரிலே பல திருப்பதிகங்கள்லாம் இசையோடு பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பாட்டு எப்பொழுதும் நிற்காமல் அந்த மண்டபங்களிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறதாம். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அரங்குகளிலே அழகு பொருந்தி ஆடிக்கொண்டிருக்கிறார்களாம். பல வாத்தியங்கள் எல்லாம் இயங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு திருமடங்களிலே செந்நெல் அரிசியும் அதற்கு துணையாக சுவை கூட்டக்கூடிய பல கறி வகைகளும் உணவாக சமைத்து கொடுக்கிறார்களாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த ஊர் மிக அற்புதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஊரிலே இந்த எள் எண்ணெய் தயாரிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய ஒருவர் அங்கே இருக்கிறார். அவர் யாருன்னு தெரியல. அந்த தைல வினை தொழில் செய்யக்கூடிய மரபிலே சக்கரப்பாடி தெரு என்று சொல்லக்கூடிய அந்த தெருவிலே ஒரு அன்பர் இருக்கிறார். ஒரு நல்ல சிவனடியார். அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, திரு ஒற்றியூர்ல இருக்கக்கூடிய பெருமானுக்கு தினமும் விளக்கு ஏற்றுவது அவருக்கு தொழில். அது எப்படி அந்த விளக்கை ஏற்றுவார் என்று சொன்னால், அந்த எள்ளு தைலம் தயாரிக்கக்கூடிய அந்த வருமானத்தை வைத்து அவர் பெரிய செல்வந்தராகி அந்த செல்வத்தை எல்லாம் திருக்கோயிலுக்கு விளக்கு போட்டு அவர் அந்த தொண்டினை செய்து வருகிறார்.
இப்படி அவர் அந்த எள் எண்ணெய் தயாரிக்கக்கூடிய அந்த கைவினை தொழிலே மிக செல்வந்தராக இருந்த காரணத்தினாலே அவர் எண்ணிலா திருவிளக்குகள்லாம் நெடுநாள் அந்த திருக்கோயிலுக்கு அவர் ஏற்றி வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தொண்டினை செய்யக்கூடிய சிவனடியாரை நமக்கெல்லாம் காட்ட வேண்டும் என்பதற்காக, நமக்கெல்லாம் பிறவி வரக்கூடாது என்று சொன்னால் இருவினை தீர்ந்து போக வேண்டும். அப்படி இருவினை தீரவில்லை என்று சொன்னால் பிறவி வந்து கொண்டே இருக்கும். அதுபோல அவருடைய அந்த பிறவி மாள வேண்டும் என்பதற்காக இறைவன் அவருக்கு கிடைத்த அந்த பெரும் செல்வத்தை எல்லாம் அவரை விட்டு நீங்கும்படியாக செய்கிறார். எதற்காக நீங்கும்படியாக செய்கிறார் என்று சொன்னால், அவருக்கு இருவினை நீங்கும் நீங்க வேண்டும் என்பதற்காக செல்வத்தை எல்லாம் அவர் மறைக்கிறார். நமக்கெல்லாம் செல்வம் நிறைய கொடுக்கிறாருன்னா நிறைய நமக்கு பிறவி கொடுக்கிறாருன்னு அர்த்தம். கொடுத்த செல்வத்தை கொடுங்கிறாருன்னா நமக்கு அடுத்தது பிறவி இல்லைன்னு அர்த்தம். அதை தான் இந்த செயல்ல சொல்றார். திருமலி செல்வத்து அழிந்த பின்னும், அந்த செல்வம்லாம் அழிஞ்ச பிறகும் அந்த சிவனடியார் என்ன செய்யறாராம், அந்த எண்ணெயினாலே திருவிளக்கு இடும் பணியை தொடர்ந்து செய்கிறார் என்று சொல்லுகிறார். அப்ப அவருக்கு வருமானம் எப்படி வரணும் அப்படின்றதுதான் சேக்கிழார் சொல்றார். இப்போ ஒரு ஒரு தொழில் செய்து ஒரு பெரிய செல்வந்தரா இருக்கிறார். அந்த தொழில் நலிந்து போகிறது, தொழில் செய்வதற்கு இல்லை. உடனே தன்னிடத்திலே அந்த எள்ளை கொண்டு வந்து கொடுக்கிறவர்களிடத்திலே சென்று அந்த எள்ளை எல்லாம் பெற்று இன்னொரு அந்த கூலிக்கு இவர் அந்த எண்ணெயை மாற்றி அந்த எள் கொடுத்தவரிடத்திலே எண்ணெயாக கொடுத்து கூலி வாங்குகிறார். அப்படி அந்த கூலியினாலே அந்த திரு ஒற்றியூர்ல இருக்கக்கூடிய பெருமானுக்கு தினமும் விளக்கு ஏற்றி வருகிறார். இது கொஞ்ச நாள் நடக்குது. அந்த கூலிக்கு அந்த எண் அந்த எள்ளை கொடுக்கிறவரு கூட கொஞ்ச நாள் கூலிக்கு எள்ளு கொடுக்கல.
அடுத்தது என்ன செய்யறதுன்னு பார்த்தாரு. இவரு போய் ஒரு செக்குல கூலியாளா வேலை செய்யறார். ஒரு எண்ணெய் செக்குல எண்ணெய்க்கு கூலியாளா சேர்ந்து அதுல வரக்கூடிய வருமானத்தை வைத்து இவர் அந்த திருவிளக்கு பணியை முட்டாது செய்து வருகிறார். சேக்கிழார் சொல்றாரு, ஒரு காலத்துல அந்த செக்குக்கு போய் கூலி வேலை செய்யறதுக்கு கூட இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். இந்த செக்குக்கெல்லாம் வந்து எருது பூட்டி அந்த செக்கை பலமாக வந்துதான் அந்த எண்ணெய் தயாரிப்பாங்க. இவர் என்ன பண்ணாரா, சாமி அந்த எருதுக்கெல்லாம் கொஞ்சம் ஓய்வு கொடுங்க, அந்த எருது மாதிரி நான் இந்த செக்கை வந்து இழுத்து இழுத்து நான் சுத்திட்டு வர்றேன், அந்த எருதுக்கு என்ன நீங்க உணவு கொடுப்பீங்களோ அதுக்கு பதிலாக எனக்கு கூலி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த எருது செய்யக்கூடிய அந்த தொழிலை செய்து கூலி பெற்று அவரு திருவிளக்கு ஏற்றுகிறார். சரி, இது கொஞ்ச நாள் செய்யறார் கலியநாயனார், இப்படி கொஞ்ச நாள் செய்யறார். அதன் பிறகு அந்த வேலையும் இல்லை. திருவிளக்கு பணியை முட்டாது செய்ய வேண்டும், தடைபடாது செய்ய வேண்டும். அதற்கு அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய வீட்டை விற்கிறார். நிலம் வீடு எல்லாத்தையும் வித்துடுறார். வித்து அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சு திருவிளக்கு ஏற்றுகிறார். நாமெல்லாம் இதை செய்ய முடியுமான்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். நிச்சயமா நம்மளால முடியாத ஒரு செயல்தான். அவருக்கு அந்த இறைவன் மேல் இருந்த அந்த பற்றின் காரணமாக அனைத்து பொருள்களையும் துறந்து இறைவனுக்கே தொண்டு செய்யக்கூடிய ஒரு பாங்கினை அவருடைய பக்குவமானது அவரை வைத்திருக்கிறது. அந்த இறை பக்குவம் அவரை வைத்திருக்கிறது. அந்த வீடு விற்ற காசு எவ்வளவு நாளைக்கு வரும்? ஏதோ கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த திருவிளக்கு ஏற்றும் தொண்டானது செய்கிறார். அந்த வீட்டை விற்ற செல்வமும் கரைந்து போகிறது. அதன் பிறகு என்ன செய்யலாம் என்று பார்க்கிறார். அவருடைய பெருமை பொருந்திய மனைவி, அந்த மனைவியை விற்று இவர் அந்த பணியை செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானம் செய்கிறார்.
அப்படி சொன்ன உடனே மனைவியாரும் அதற்கு மனமகிழ்ந்து அந்த மனைவியாரை யாராவது வாங்குவதற்கு இங்கே ஆள் இருக்கிறார்களா என்பதற்காக நகரிலே பல இடங்களுக்கு மனைவியாரை அழைத்து செல்லுகிறார். அப்படி அழைத்து சென்றும் அந்த மனைவியாரை வாங்குவதற்கு யாரும் தயாராக இல்லை. உடனே ரொம்ப வருத்தம் அடைந்து ரொம்ப தளர்வு எய்தி எப்படியாவது இந்த பெருமானுக்கு திருவிளக்கு பணி தடைபட்டு விடக்கூடாதே என்பதற்காக அவர் ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று துணிகிறார். அப்படி அந்த துணிகின்ற பொழுதுதான் திரு ஒற்றியூரிலே இருக்கக்கூடிய படம்பக்கநாதர் என்று சொல்லக்கூடிய பெருமானுடைய திருக்கோயிலுக்கு செல்லுகிறார். சென்று அங்கே திருவிளக்கு முறையாக அந்த மணிவண்ண சுடர் விளக்கு நாம் இந்த பணி அழிந்து போகுமே ஆனால், என்னோடு செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படுமே ஆனால், அழிந்து போகுமேயானால் நானும் அழிந்து போவேன் என்று ஒரு துணிவு கொள்ளுகிறார். உடனே அந்த கோயிலுக்கு உள்ளே செல்கிறார். திருவிளக்கு திரி போடுகிறார். அதன் பிறகு அந்த திரி போட்ட அகல்களை எல்லாம் வரிசையாக நிரப் நிரப்புகிறார். அதன் பிறகு ஒரு எண்ணெய்க்கு பதிலாக தன்னுடைய கழுத்தை அறுத்து அந்த உதிரத்தை அந்த விளக்கிலே இட்டு எரிப்பதற்காக துணிகிறார். இதை கண்ணுற்ற கண்ணுதலார் பெருமான் திருக்கருணையினாலே நேர் வந்து அவருடைய திருக்கரத்தை பிடித்து அவர் இருவினையும் மாண்டு இந்த பாசமும் நீங்கி அவர் பெற்ற இந்த தொண்டின் காரணமாக அவருக்கு விடையின் மேல் எழுந்தருளிய பெருமான் அவரை சிவபுரியிலே அவர் பொழிந்து வீற்றிருக்குமாறு, ஒளி பொருந்தி அவர் வீற்றிருக்குமாறு அவரை சிவபுரிக்கு அழைத்து செல்லுகிறார் என்பதுதான் இந்த கலிய நாயனாருடைய சிறப்பு ஆகும். இதனைத் தொடர்ந்து கோட்புலி நாயனாருடைய